நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
இன்றே நீ கேக்கை தேசம் புறப்பட வேண்டுமாம்.
இன்றையா? ஏன் மாமா, அப்படியானால் உங்களுக்கு அயோத்தி அலுத்து விட்டதா?
அப்படி ஒன்றும் இல்லை பரதா. உன்னுடைய தாத்தாதான் உடனே புறப்பட்டு வர வேண்டும் என்று செய்தி அனுப்பியிருக்கிறார்.
பரதா, உன் தாத்தாவுக்கு உடல்நிலை சில நாளாக சரியாயில்லை. உன்னை உடனே அவர் பார்க்க ஆசைப்படுகிறார். மாமா, இன்றே கேகய நாடு புறப்பட வேண்டிய அவசரம். நீங்கள் இருவரும் சென்று அன்னை கௌசல்யாவையும் சுமித்ராவையும் வணங்கி விடைபெற்று வாருங்கள்.
அம்மா, அதற்கு முன் ராமண்ணாவிடம் போய் விடைபெற வேண்டும்.
நல்லது.
வாழ்க. உங்களிடம் விடைபெற வந்திருக்கிறோம் அண்ணா. நானும் சத்ருகுணனும் மாமாவுடன் புறப்படுகிறோம்.
உங்களுடைய மாமன் அல்லவா? மறுத்தாலும் கூட்டிக் கொண்டுதான் செல்வார். சரி, சென்று வாருங்கள். சில நாள் அங்கிருந்து விட்டு வாருங்கள்.
உங்களை விட்டு பிரிந்து இந்த பரதன் ஒரு நாள் இருப்பதென்பது முடியவே முடியாது. ஒருவனுக்கு உயிரும் உடலும் உண்டல்லவா? என் உயிர் இங்கே நினைவென்ற வடிவில் உங்களோடு இருக்கும். உடல் தாத்தாவின் கட்டளையை மதித்து கேகய தேசம் செல்லும். பிரபு, இந்த திருவடிகளை விட அந்த சொர்க்கம் எனக்கு பெரிதல்ல.
உன் பிரிவை என் மனமும் தாங்கவில்லை. பெரியவர்கள் அழைத்தால் போக வேண்டும் அல்லவா? உண்மையில் பரதா, உன்னுடன் வருவதற்கு எனக்கும் விருப்பமாக இருக்கிறது. என்னையே கேட்கிறேன், பரதனை பிரிய முடியுமா என்று.
அப்படியானால் புறப்படுங்கள், எனக்கும் சந்தோஷம்.
புறப்படலாம், ஆனால் பொறுப்புகள் இருக்கின்றதே. லக்ஷ்மணனும் நானும் சென்றபோது நீயும் சத்ருகுணனும் இங்கிருந்தீர்கள். இப்போது நீங்கள் போகும்போது நானும் லக்ஷ்மணனும் இங்கிருக்க வேண்டாமா? பரதா, ஒன்று மட்டும் நினைவிருக்கட்டும், இந்த பிரிவு நீண்டு விடக்கூடாது. கூப்பிட்டால் உடனே வர வேண்டும்.
என்னை சீக்கிரம் கூப்பிடுங்கள். தங்களை பிரிந்து பரதன் இருக்க முடியாது.
முனிவரே, போக விடை கொடுங்கள் என்று கேட்கும் போதெல்லாம் தசரத மன்னர் எதை எதையோ காரணம் காட்டி என்னை தடுத்து விடுகிறார். இப்படி அவர் தடுப்பதற்கு தங்கள் ஆலோசனையும் ஒரு காரணமாயிருக்கும் என என் சந்தேகம்.
ஆம் முனிவரே, அயோத்தி அரசனைப் போல இந்த வசிஷ்டனுக்கும் தங்களை அனுப்ப மனம் வரவில்லை.
மனப்பூர்வமாக எனக்கும் புறப்பட விருப்பமில்லை. உங்களையும் ஸ்ரீராமனையும் கண்டு களிப்பதை விட பிறர்க்கரிய பெரும் பேறு வேறு என்ன இருக்கிறது? முனிவருக்கு இது புரியாததல்ல. நான் புறப்படும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆகையால் தாங்கள் மன்னரிடம் சொல்லி கிருபை கூர்ந்து என்னை அனுப்பி வைப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
உங்களுக்கு விடை தருவது என்பது கடினம் முனிவரே. உங்கள் திருவருளால் தான் இன்று சூரிய வம்சத்தின் கீர்த்தி கொடி ஜெகஜோதியாக ஜொலிக்கிறது. விடைபெற வேண்டுமென்று உங்கள் கருத்தை வலியுறுத்தி உங்கள் அருளாட்சியிலிருந்து எம்மை ஒதுக்கி விடாதீர்கள். என்னால் ஏதும் தவறு நிகழ்ந்திருந்தால் மறந்து விடுங்கள். உங்கள் தயாள குணத்தால் மன்னித்து விடுங்கள். ஆனால் அயோத்தியை மட்டும் விட்டுச் செல்லாதீர்கள். பூஜைக்குரியவரே, இந்த மாநகரே உங்களுடையது. என்னையும் என் மைந்தர்களையும் என் ஆட்சியை செயல்படுத்துபவர்களையும் உம் தொண்டர்களாக மதித்து இங்கேயே இருந்து எங்களை வழிநடத்துங்கள்.
அரசே, இந்த முனிவனைச் சுற்றிலும் உங்கள் அன்பு என்ற வலிமையான வலையை விரித்து விட்டீர்கள். அதனால் இந்த முனிவனுக்கு கூட பாசபந்தங்கள் தலை தூக்குகின்றன. அரசே, இதுதான் சமயம் பாசமென்ற விலங்கை பக்குவமென்ற வாளால் வெட்டுவதற்கு. தமது கடமைகளை முழுவதுமாக முடித்துவிட்ட பிறகு ஒரு மனிதன் விருப்பங்களை ஒடுக்கி ஆசைகளை அடக்க தாமதித்து விட்டால் சபலங்கள் அவனையே விழுங்கிவிடும். மாயை அவனை மறைத்துவிடும்.
பிரம்மர்ஷி, தாங்களே மாயையை கண்டு நடுங்கினால் எங்களைப் போன்ற சாதாரண மனிதர்களின் கதி என்ன ஆவது? தாங்கள் மனிதனாக நடமாடும் ஒரு தெய்வம். அன்று உங்களுடைய தபோபலத்தினால் எங்கள் வம்சத்து மாமன்னர் திரிசங்குவிற்காக அந்தரத்திலே ஒரு அதிசய உலகத்தை படைத்தீர்களே.
அப்படியெல்லாம் அதிசயங்களை படைத்தேன் என்று பாராட்டுகிறாயே, உன் பாராட்டுக்குரிய முனிவன் பாதாளத்தில் விழுந்தேன். அன்று மேனகையைக் கண்டு மோகம் கொண்டேன் நான். என் தபோபலத்தை அழிப்பதற்கு நினைத்தான் இந்திரன். அரசே, என் கதை உலகத்திற்கு ஒரு படிப்பினையாகும். சாதனையின் சிகரத்தை அடைந்து விட்டாலும் சாதனையாளன் அடக்கமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சரித்திரமே மாறிவிடும். ஏகத்திலே அமர்ந்து யோகத்திலே அடைந்த ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் தபோபலம் கணநேர பெண்ணாசையின் கவர்ச்சியால் அழிந்துவிடும். சலனம்தான் என்னை சரிய வைத்தது. மான்விழியாள் மேனகை வான் தலைவன் இந்திரனால் நான் அழிய காரணமாக பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டாள். நான் தபோபலத்தால் உயர்ந்திருந்த நேரம் என் உள்ளும் புறமும் ஒரு பெருமிதம். அதன் விளைவு நானெனும் அகந்தை என்னிடம் தலை தூக்கி இருந்தது. யாரும் எனக்கீடில்லை என்ற இருமாப்பும் வளர்ந்தது.
அகந்தையின் எல்லையில் இருந்த நான் அழகியின் கையசைவிலே கருத்திழந்தேன். எல்லாம் தெரிந்தும் கூட இனக்கவர்ச்சி என் மனக்கிளர்ச்சியை தூண்டியது. அந்த கணநேரச் சபலம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளின் தபோபலத்தையே தகர்த்து விட்டது. மாயை வலிமை மிக்கது அரசே. அது அழகு வடிவில் வந்து மனிதனை அழிக்கிறது. என்னை நீங்கள் புகழும் பொழுதெல்லாம் என் மனதில் அகங்காரம் புயலாக எழுகின்றது. சத்திய வாழ்க்கை நடத்தும் சாதுவான இந்த பிரம்மரிஷி வசிஷ்டரே என்னை பிரம்மரிஷி என்று ஒப்புக்கொண்டதில் இன்னும் என் அகம்பாவம் வளர்ந்து அவர் மனதை உறுத்தும் அளவிற்கு கூட நடந்திருக்கிறேன். பண்பே உருவான இந்த பெரியவர் பரிவோடு பரம கருணையோடு என்னை மாய வலையிலிருந்து மீட்டார். இன்று மீண்டும் நான் தங்கள் அன்பெனும் வலையில் அகப்படும் அளவுக்கு என்னை சிறைப்படுத்தி சிக்க வைத்து விடாதீர்கள்.
அன்பு பாசவலையாகாது பிரபு. அமைதியுடன் உங்கள் திருவடிகளை பூஜிக்க நினைக்கிறேன். பாசவலையில் சிக்க வைப்பது என் விருப்பம் அல்ல.
இந்த பேச்சும் கூட மாயையின் ஜாடைதான் அரசே. சாத்திரம் சொல்லுகிறது, மனிதன் எப்போது இல்லற கடமைகளை முடிக்கிறானோ அப்போதே அவன் தனது மனைவியை, மக்களை, பாசமுள்ள நண்பர்களை மறந்து சீரான சமயத்தில் தானாகவே ஒதுங்கி தன் ஆன்மீக உயர்வுக்கு பாடுபட வேண்டும். அப்படி அவன் செய்ய மறந்துவிட்டால் மரணம் வரும்போதுதான் தன் பிழையை உணர்வான். ஆகையால் வருமுன் காப்போனாக முதலில் தன்னை அறிய வேண்டும். மாமுனிவர் வசிஷ்டரே, இனிமேலாவது விடை கொடுங்கள்.
முனிவரே, தங்களுடைய தவத்தால் ஆன்மீக பிரகாசத்தால் அயோத்தி முழுவதும் ஜொலிக்கிறது. இந்த ஜோதியை இழப்பதற்கு எங்கள் மனம் இடம் தரவில்லை. மன்னவா, சாதுக்களையும் நதிகளையும் தடுப்பது உச்சிதமாகாது. ஆகையால் அரசே, நான் விஸ்வாமித்திரரின் விருப்பத்தை ஆமோதிக்கிறேன்.
தாம் இருவரும் குருநாதர்கள். தம் ஆணையை சிரம்தாழ்த்தி செயல்படுத்துகிறேன். குருதேவா, ஆரிய சுமந்தரிடம் பிரம்மரிஷியின் பயணத்திற்கு ஆக வேண்டியதை செய்யச் சொல்லுங்கள்.
நலம் உண்டாகட்டும்.
சாத்திரம் சொல்லுகிறது, மனிதன் எப்போது இல்லறக் கடமைகளை முடிக்கிறானோ அப்போதே அவன் தன் மனைவியை, மக்களை, பாசமுள்ள நண்பர்களை மறந்து சீரான சமயத்தில் தானாகவே ஒதுங்கி தன் ஆன்மீக உயர்வுக்கு பாடுபட வேண்டும். அப்படி அவன் செய்ய மறந்துவிட்டால் மரணம் வரும்போதுதான் தன் பிழையை உணர்வான். ஆகையால் வருமுன் காப்போனாக முதலில் தன்னை அறிய வேண்டும்.
குருதேவா, மன்னர் தசரதர் ஆசிரமத்திற்கு வருகை தருகிறார்.
மன்னர் தசரதரா ஆசிரமத்திற்கா?
வணக்கம் குருதேவா.
நலமுண்டாகட்டும், நல்வரவாகட்டும் அரசே. ஒரு துறவியின் ஆசிரமத்துக்கு அரசர் வருவதென்றால் நிச்சயம் ஏதோ விசேஷம் இருக்க வேண்டும்.
ஆம் குருதேவா, உங்களிடம் என் மனத்தின் சலனங்களை பற்றி தனிமையில் சந்தித்து சிந்திக்க வேண்டும். தங்களது நித்திய கடமைகளை முடித்த பிறகு சிறிது நேரம் எனக்காக ஒதுக்கித் தர வேண்டும்.
அவசியம்.
யாருக்கும் குருவின் திருவருள் இருந்தால் எல்லா விருப்பங்களும் எளிதில் நிறைவேறிவிடும். தசரதனுக்கு இப்பிறவியில் ஏதேனும் சிறப்பிருந்தால் அதுவும் தங்களை பூஜித்த பலன்தான். பிரபு, இப்போது என் மனதில் ஒரே ஒரு ஆசைதான் இருக்கிறது. அதுவும் தம்முடைய ஆசீர்வாதத்திலே பூர்த்தியடைந்தால் என் பிறவிக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
அடக்கம் மிகுந்த உனது பேச்சிலே மகிழ்ந்தேன். அமைதியாக உன் விருப்பங்களை எல்லாம் எடுத்துச் சொல்.
முனிவரே, ராமன் இப்போது அனைத்திலும் தகுதியுள்ளவனாகிவிட்டான். ஊழியர்கள், மந்திரிகள், அயோத்தியின் மக்கள், நாட்டின் எதிரிகள் கூட அவனை நேசிக்கிறார்கள். அனைத்து மக்களும் அவனிடம் வைத்த அன்பு தங்களுக்கும் எனக்கும் உள்ளது போல. அதனால் அயோத்தி அரசு பொறுப்பை அவனுக்கு வழங்க விரும்புகிறேன். குருதேவா, தாங்கள் என் ராமனுக்கு ராஜ பதவி அளிக்க ஆணையிட்டால் இந்த கிழவன் கண்ணிருக்கும் போதே ராமனின் ராஜ்யாபிஷேகத்தை கண்டு களித்தவனாவேன். பிறகு நான் இருந்தாலும் இறந்தாலும் எனக்கு மனக்குறைகளே இருக்காது.
மன்னவா, உனது பேச்சு இந்த துறவியையும் ஆனந்தப்பட வைத்து விட்டது. உன்னுடைய முடிவு சீரானது, சிறப்பானது.
மன்னா, இதை செயலாக்க நீ சபையை உடனே கூட்டியாக வேண்டும். அந்த சபையில் அனைத்து பகுதியின் அரசரையும் அமைச்சர் பெருமக்களையும் அதிகாரிகளையும் நாட்டின் வளர்ச்சியில் நாட்டமுள்ள பிரமுகர்களையும் வரவழைத்து உன்னுடைய முடிவுக்கு அவர்களிடம் ஒப்புதல் வாங்க வேண்டும். பிறகு சிறப்புமிக்க வகையில் ராமனுக்கு ராஜபதவி அளிக்கலாம். இதுதான் உன்னுடைய பரம்பரை பழக்கம். அந்த வழக்கத்தை நீயும் பின்பற்ற வேண்டும்.
வணக்கத்துக்குரிய குருதேவரே, இங்கே வருகை தந்திருக்கும் நல்லோரே, இக்ஷ்வாகு வம்சத்தின் முன்னோர்களின் பாதையிலே எளியேனும் என்று வரை மக்களை என் மைந்தர்களாக மதித்து என்றும் அவர்கள் நன்மைக்காகவே உழைத்து வந்திருக்கிறேன். என்று எனது வம்சத்தின் பெயர் சொல்ல வைத்தவர்கள் இறுதி நாட்களில் நடந்து கொண்டதைப் போல என் வாழ்க்கையின் எஞ்சிய நாட்களை வானப்பிரஸ்த வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள என்னுடைய ஆன்மீக அமைதிக்காக ஒதுங்கி இருக்க விரும்புகிறேன். அதனால் உங்களுடைய ஒப்புதலை பெற்று என்னுடைய மூத்த மைந்தன் ராமனுக்கு ராஜ்யத்தின் பொறுப்புகளை அளிக்க விரும்புகின்றேன். நான் விரைவில் ராமனுக்கு பட்டம் சூட்ட விரும்புகிறேன். இதை என்னுடைய வேண்டுகோளாக அனைவரும் எடுத்துக்கொண்டு இங்கு அமர்ந்திருப்பவர்கள் அதை ஆழ்ந்து சிந்தித்து ஏற்கத்தக்கதானால் எனக்கு ஒப்புதல் அளியுங்கள். இந்த என் அபிப்பிராயத்தில் ஏதும் தவறு இருந்தால் ஒருவித தயக்கம் என்று எடுத்துச் சொல்லிவிடுங்கள்.
மன்னவா, நாங்கள் நினைத்ததை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள்.
எதிர்பார்த்த இனிய முடிவுக்கு நாங்கள் இதயபூர்வமாக ஒப்புதல் அளிக்கிறோம் மன்னவா.
ஏன் ஏன் வரவேற்கிறீர்கள்? ஏனென்றால் மன்னனே மக்கள் முன் தன் முடிவை வைத்தான். இது மரியாதை பிரச்சனை. அதனால் அனைவரும் அதை மதித்து ஏற்கிறீர்கள் இல்லையா? சமுதாயம் எதற்காக ராமனை ஏற்றுக்கொள்ள இணங்குகிறது? அதை அறிய விரும்புகிறேன்.
ராமன் வாய்மையின் வடிவம், வலிமையின் உருவம், சீலத்தின் சிகரம்.
மென்மையான உள்ளம், மேன்மையான எண்ணம்.
மக்களின் துயரங்களில் பங்கேற்று பொறுப்போடு பணியாற்றும் வீரர்.
தாயினும் சிறந்தது நாடென்று நினைப்பவர்.
நாட்டினை காக்கும் நல்லவர், வல்லவர்.
ராமனிடத்தில் தோழனின் எளிமையும் தெய்வத்தின் கருணையும் கலந்திருக்கிறது.
இதுதான் அவன் சிறப்பிலும் சிறப்பு. இது ஒரு நல்ல அரசனுக்குரிய இலக்கணமும் கூட. மக்களுக்கு தெய்வத்தைப் போல அவன் துணை இருக்க வேண்டும். ஒரு தோழனைப் போல அவர்கள் துன்பத்தை களையவும் வேண்டும். இத்தனை சிறப்புகளையும் கொண்ட ராமனுக்கு அரசனாவதற்கு ஏற்ற தகுதி இருக்கிறது.
மன்னவா, இன்று சபையே அவனை பாராட்டி நிற்கிறது. இனி ராமனை இந்த அவைக்கு அழைத்து வரச் செய்து இங்கு எடுத்த முடிவை அவனிடம் சொல்ல வேண்டும்.
ஆரிய சுமந்திரரே,
சொல்லுங்கள் அரசே.
ராமனை ராஜசபைக்கு அழைத்து வர செய்தி அனுப்புங்கள்.
ராஜ்யசபைக்கு வர வேண்டுமா? எதற்காக?
அதை ராஜசபைக்கு வந்ததும் முறைப்படி அவர்கள் தெரிவிப்பார்கள். ராஜகுமாரர் உடனே அங்கு வர வேண்டும். அதுதான் மன்னரின் கட்டளை.
மன்னரின் கட்டளை ராஜ்யசபைக்கு வா என்று. தவறு ஏதாவது நிகழ்ந்து விட்டதா?
இல்லை இல்லை, அப்படியொன்றும் இருக்க முடியாது. ஏதோ அவசர ராஜகாரியமாக இருக்கலாம்.
தேவி சரியாகச் சொன்னார்கள் ராஜகுமாரா. ராஜசபையில் பங்கேற்க வந்த சாமந்தர்களும் அமைச்சர் பெருமக்களும் குருசீலரும் மக்களின் விசேஷ பிரதிநிதிகளும் முக்கிய முடிவெடுத்திடக் கூடியிருக்கிறார்கள். அதுதான் உங்களை உடனே வரச் சொன்னார்கள்.
மைந்தன் என்ற உறவில் ராமன் உங்கள் திருவடிகளை வணங்குகிறான். மன்னர் என்ற முறையில் உங்கள் விருப்பம் போல் நடக்க வந்திருக்கிறான். கட்டளையிடுங்கள்.
ராமா, சபையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களும் அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் ஏகமனதாக இன்று எடுத்த முடிவுப்படி அன்பும் பண்புகளும் அமைந்த உனக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் நிச்சயித்திருக்கிறது. சிறப்பான உன் குணங்களை ஆராய்ந்து சபை கூடி எடுத்த முடிவு நேர்மையாக ஆட்சி செய்வாய் என்று எதிர்பார்க்கிறது. மக்களை நீ மதிக்கின்ற காரணத்தால் ராஜ பதவியை நீ ஏற்றால் நாட்டின் அமைதிக்கும் அனைத்து மக்களின் வாழ்வுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உன்னுடைய வீரத்தின் துணையால் நாடு பயமின்றி இருக்கும். ஆகையால் நீ யுவராஜ பதவியை ஏற்றுக்கொண்டு அந்த பதவியை பெருமைப்படுத்து.
முனிவரே, மறுத்துச் சொல்வதற்கு மன்னியுங்கள். முடிவெடுத்தது சரியல்ல என்பது எனது தாழ்மையான கருத்து.